அமெரிக்காவில் புகழ்பெற்ற எழுத்தாளர் ஒருவர் இருக்கிறார், Katherine Anne Porter என்ற அந்த எழுத்தாளர். அவர் நல்ல சிறுகதைகள் எழுதியிருக்கிறார். அவர் ஒரு அழகான கதை எழுதியிருக்கிறார். அந்த கதை நீங்கள் நான் எல்லோரும் வாழ்வில் ஒரு முறை சந்தித்த கதை. நகரத்துக்குள் குடியிருக்கிறாங்க, ஒரே நெருக்கடி, வாடகை அதிகமாயிருச்சு, சின்ன வீடாக இருக்குது. இதை விட புறநகரத்தில் போய் குடியிருந்தோம்னா பெரிய வீடும் கிடைக்கும், இன்னும் கொஞ்சம் விசாலமான காற்று கிடைக்கும், வசதி கிடைக்குமே என்று ஒரு குடும்பம் நகரத்திலிருந்து புறநகரத்துக்கு வீடு மாறி போகிறாங்க. மாறி போகிறவர்கள் வேனில் எல்லா பொருளையும் ஏற்றி கொண்டு போகிறார்கள். ஏற்றுவதற்கு முன்னாடி மனைவி சொல்கிறா, நிறைய தேவையில்லாத பொருள் வீட்டுக்குள்ளே இருக்குது, காலி பண்ணும்போது தான் தெரிகிறது எவ்வளவு தேவையில்லாத பொருட்களை வீட்டில் வச்சிருக்கிறோம் அப்படின்னு. இது வேண்டாம் இது வேண்டாம்னா எது வேண்டாம் என்று அந்த பெண் தூக்கி வைத்தாலும் இவன் வேணும்னு எடுத்துக்கிடுவான், இருக்கட்டுமே அப்படின்னு. இவன் வேணும்னு சொன்னே எடுத்து வைத்தானா அந்த பொண்ணு வேண்டாம் வேணும்னு தூக்கி போடும். நம் வாழ்க்கையில் எதற்காக நிறைய பொருட்களை வைத்திருக்கிறோன்னே தெரியாது, ஆனால் நிறைய பொருட்களை சேகரித்து வைத்துக் கொண்டே இருக்கிறோம். இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், புது வீட்டுக்கு போகும்போது குறைந்த பொருட்களோடு போவோம், புதிய வாழ்க்கையை தொடங்குவோம், பிறகு நிறைய சேரும் தானே வாழ்க்கையில் என்று குறைவான பொருட்களோடு நிறைய பொருட்களை மனமே இல்லாமல் விட்டுட்டு போகிறாங்க. புது வீட்டுக்கு போய் புது வீட்டில் முதல் நாளை தொடங்குகிறாங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்போதும் மறக்க முடியாத ஒரு நாள் இருக்கும் என்றால் அந்த நாள் நீங்கள் குடிபுகிற வீட்டில் முதல் நாள் தான் உங்கள் வாழ்வினுடைய மிகச்சிறந்த நாள். ஏனென்றால் அந்த வீடு உங்களுக்கு உடனடியாக பழகிறது. நீங்கள் அந்த வீட்டிற்கு நாளையெல்லாம் அல்ல, இன்னும் தலைமுறைக்கே குடியிருந்தால் கூட அந்த வீட்டில் நீங்கள் முதல் நாளை கழிக்கும் போது அந்த வீடு உங்களை ஏற்றுக்கொள்ளாது. அந்த அறைகள் உங்களுடைய அறையாக மாறிவிடாது. அந்த ஜன்னலும் கதவுகளும் உங்களுடைய வீடாக இருந்தாலும் உங்களுக்கு யாரோ ஒரு வீட்டில் இருக்கிறோம் என்றுதான் உணர்வை கொடுக்கும். அவர்களுக்கும் அப்படிதான் இருக்கு. இந்த மனைவி சொல்றா, அங்கிருந்து பொருளை ஏற்றி கொண்டு வந்தது எல்லாம் பண்ண தலை வலிக்குது, நான் என்ன பண்ணிட்டோன்னா வீடு மாற்றிட்டு வரும்போது காஃபி பவுடர் டப்பாவை எங்கேயோ விட்டுட்டு வந்துட்டேன், காஃபி குடிக்கணும் எனக்கு, நீ உடனடியாக போய் பக்கத்தில் கூட கடையில் ஒரு காஃபி பவுடர் வாங்கிட்டு வான்னு சொல்கிறான். இந்த கணவன் சொல்கிறான், நம்ம பழைய வீட்டில் பக்கத்திலேயே கடை இருந்தது, உடனே நடந்து போய் எதிராக வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ புறநகரில் இருக்கிறோம், இங்கேருந்து கடைக்கு போகணும் என்றால் நகரத்துக்குள்ளாடி போகணும். ஒரு தடவை போயிட்டு வர்றது அப்படின்னு சொன்னால் அரை மணி நேரம் ஆகும். இப்போ தானம்மா மாறி வந்திருக்கோம், ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்னா என்னால் முடியவே முடியாது, நீ உடனே பைக் எடுத்துகிட்டு போய் காஃபி பொடி வாங்கிட்டு வாங்குறார். சரி பரவாயில்லன்னு சொல்லி சொல்லும் போது இவன் சொல்கிறான், வேறு ஏதாவது வாங்க வேண்டும் என்றால் இப்போவே சொல்லிவிடு, அதையும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறேன்னு. எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு முதல்ல காஃபி குடித்தாதான் தெரியும், நீ போய் வாங்கிட்டு வாங்குற. இவன் நேராக பைக் எடுத்துகிட்டு போகிறான். காஃபி பொடி வாங்குகிற கடையில் போய் காஃபி பொடி வாங்குறான். அந்த கடையில் நிறைய தள்ளுபடிக்கான பொருட்கள் வச்சிருக்கிறாங்க.
அதில் ஒரு 16 அடி நீளமுள்ள ஒரு கயிறு ஒன்று தள்ளுபடியில் வச்சிருக்கிறாங்க. நம்ம ஊர் மதிப்பில் சொல்கிறாங்கன்னா 100 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. கடைக்காரர் சொல்கிறாரு, இந்த கயிறு 500 ரூபா பெறுங்க, இன்னைக்கு ஒரு நாள் தள்ளுபடியில் 100 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னு ஒன்று. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு 100 ரூபா கொடுத்து கயிறை வாங்கிடுறான். இதை என்ன செய்ய போகிறோம் அவனுக்கு தெரியாது. எதுக்கோ பயன்படும் தானே, 100 ரூபாய்க்கு கிடைக்குது இல்லையான்னு வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு கொண்டு வரான். கொண்டு வந்து அந்த காஃபி பொடியையும் அந்த கயிறையும் காட்டுறான். மனைவி கேட்குற முதல் கேள்வியை, இந்த கயிறை எதுக்கு வாங்கினேன்? இல்லை மலிவாக கிடைச்சா எதையும் வாங்கிடுவியா? எவ்வளவு வருடம் ஆயிடுச்சு, உன் கூட போராடவே முடியல. என்னன்னா தேவையே இல்லாமல் ஒரு பொருளை 100 ரூபா கொடுத்து இப்போ ஏன் வாங்கினேன், இதை திருப்பி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்குறான். சொல்கிறான், தள்ளுபடியில் வாங்கிய பொருள் இது இன்னொரு தடவை கிடைக்காது, இருக்கட்டும், உனக்கு இப்போ கயிறு எதுக்கு? அவள் கேட்ட பிறகுதான் தெரிகிறது இவனுக்கு, நாம் ஒரு பொருளை வாங்கிடுறோம், எதுக்கு நமக்கு உண்மையில அந்த பொருள்? நிறைய நேரங்களில் நாம் வாங்குகிற பொருட்களில் அது எதுக்கு என்று யாருக்கும் தெரியாது. ஆனால் விலை மலிவாக இருக்குன்னு வாங்கிடுறோம். இவன் அதை வாங்கிட்டு மனைவியிட்ட சொல்கிறான், வாங்கிட்டு வந்துட்டேன், மாற்ற மாட்டேன். இல்லை இல்லை, நீ கயிறை கொண்டு போய் கொடுத்துட்டு வா, இந்த புது வீட்டை பொறுத்த மட்டும் நான் ரொம்ப கராராக இருக்க போகிறேன், தேவையில்லாத எதுவும் சேரக்கூடாது, இல்லைன்னா இந்த கயிறை எதற்கு பயன்படுத்துவாய் என்று சொல்லுன்னா, இவன் யோசித்து பார்க்கிறான், இவன் வாழ்க்கையில் 16 அடி நீளமுள்ள கயரை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப ஏன் வாங்கணும்? எது வாங்க வைத்தது நம்மளை? அவனுக்கு ஒரு விஷயம் புரிகிறது, என்ன என்றால், நம்ம ஆசைகளை நாம் எதை வாங்க வேண்டும் என்பதை, எப்போது வாங்க வேண்டும் என்பதை நாம் முடிவு செய்வதே இல்லை. யாரோ முடிவு செய்கிறார்கள், யாரோ விளம்பரப்படுத்துகிறார்கள், யாரோ உங்கள் ஆசைகளை உருவாக்குகிறார்கள் என்றால் நீங்கள் அவர்கள் ஆசைக்கு பலியாகிறீர்கள். உங்கள் தேவைக்குத்தானே நீங்கள் பொருள் வாங்க வேண்டும். ஒருபோதும் ஒரு விவசாயியை இப்படி ஏமாற்ற முடியாது. விவசாயி தனக்கு எது தேவையோ அதை மட்டும்தான் வாங்குவார். கூடுதலாக ஒரு பொருள் விலை கூட குறைவாக இருக்கிறது என்றால் வேணாம், எனக்கு எதுக்கு ஏன்னு போயிடுவார். ஆனால் நாம் தான் எதுக்கு என்று தெரியாமலே பொருட்களை வாங்குகிறோம். இவனுக்கு தெரிகிறது நாம் தான் தவறு செய்கிறோம். ஆனால் இவனுக்கு இப்போது என்ன கோபம்னா, ஒரு சின்ன பிரச்சனையை ஏன் இவன் விட மாட்டேங்கிறா? கயிறு தான் 100 ரூபா தான், போனா போகட்டுமே, பரவாயில்லம்மா இருக்கட்டும் என்று ஒரு ஓரமாக வச்சுக்கலாம்ல அப்படின்ட்டு இவன் உடனே சொல்கிறான், நீ முன்னாடி ஒரு பொருள் வாங்கினேல அதை மட்டும் யூஸ் பண்ணுறியா என்ன, அது வேண்டாத பொருள் தானே அப்படின்னு சண்டை போட்டுக்கிறான். இவர்கள் சண்டையில் ஒருவருக்கொருவர் கோபம் வந்து புதிய வீட்டிற்கு வந்த நாளிலேயே சண்டை போட்டோன்ட்டு உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, வீடு ராசியே இல்லை. காரணம், இந்த வீட்டிற்கு வந்த நாளிலேயே சண்டை, வீடா சண்டை போட்டுச்சு. அவன் சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்ல வீடு தான், நல்லா தான் இருக்குது, உன் வேலையை பாருன்னு திட்டிட்டு வெளியே போய் உட்காந்துடுறான். கொஞ்ச நேரம் கழித்து அந்த அம்மா காஃபி தயாரிக்கிறாங்க, காஃபி குடிக்கிறாங்க. காஃபி குடித்த உடனே அவர்களுக்கு இருந்த கோபம், அவர்களுக்கு இருந்த அயற்சி எல்லாமே போயிடுச்சு.
இன்னொரு கப்பில் காஃபி எடுத்துகிட்டு வந்து அவன்கிட்ட கொடுத்து நீயும் குடி அப்படிங்கிறாங்க. அவனும் காஃபி குடிக்கிறான். ரொம்ப நல்லா இருக்குல்ல, இந்த காஃபி பவுடர் நான் வாங்கினதே இல்லை, இது எங்கே வாங்கினேன்னு கேட்குறான். இது அந்த கடையில் தான் வாங்கினேன்னா அங்கேயே இதை வாங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறான். சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் சாவகாசமாக நிதானமாக வீட்டின் வாசலில் ரெண்டு சேர் போட்டு உட்காந்து பார்க்குறாங்க. எவ்வளவு இடம் இருக்குது, விளையாடுறதுக்கான இருக்குது, ஜனங்கள் எல்லாம் இருக்குது, இவ்வளோ இந்த இடம் ரொம்ப அழகாக இருக்கேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்குறாங்க. பார்த்தபோது அந்த பொண்ணு சொல்கிறா, நான் தான் அவசரப்பட்டு கோச்சிக்கிட்டேன், ஒரு கயிறு தானே இருந்துட்டு போதேன், எனக்கு என்ன தெரியுமா, எனக்கு என்னுடைய பணி என்னை அழுத்துகிறது, எனக்கு தலைவலிக்கிறது இல்லையா, அதைத்தான் நான் உன்னிடம் சொல்ல விரும்பினேன், அதுதான் இந்த கயறாக மாறிடுச்சு, கயிறு அல்ல, இப்போ எனக்கு அதெல்லாம் இல்லை, என் தலைவலி இல்லை, நான் இருக்கட்டும் அப்படிங்கிறான். இவன் உடனே சொல்றான், இல்லை இல்லை நீ கரெக்டாக தான் சொன்ன, நான் தான் கோச்சிக்கிட்டேன், என்ன அப்படின்னா தேவையில்லாத ஒரு பொருளை வாங்கிட்டேன், உண்மையில் 100 ரூபாயை கொண்டு ஒரு தேவையான பொருளை வாங்கியிருக்கலாம், நான் போய் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படிங்கிறான். மனைவி சொல்கிறா, கொடுக்க வேணாம், ஒரு குடும்பம்னு இருந்தால் இப்படி தான் நிறைய தேவையில்லாத வாங்கி வச்சுக்கிட்டு தான் வேணுங்கிற. கதை முடிந்து விடுகிறது. படித்த பிறகு எனக்கு தோன்றியது, எங்கோ அமெரிக்காவில் ஒரு 50-100 ஆண்டுகளுக்கு முன்னால் யாரோ சொன்ன எழுதிய ஒரு கதை இன்றைக்கு என் வாழ்க்கைக்கு பொருந்துகிறது, உங்கள் வாழ்க்கைக்கு பொருந்துகிறது என்றால் நாம் நிறைய விஷயங்களை எதற்கு என்றே தெரியாமல் வச்சுக்கிட்டே இருக்கிறோம், எதற்கென்றே தெரியாமல் சேர்த்துக்கிட்டே இருக்கோம். இந்த கதை நமக்கு ஒரு பாடத்தை அறிமுகப்படுத்துகிறது. என்ன பாடத்தை என்றால், நீங்கள் ஒரு நெருக்கடியின் போது நீங்கள் எடுக்கிற முடிவு சரியானது அல்ல. இந்த முடிவை ஒரு கப் காஃபி மாத்திரும். கொஞ்சம் நிதானமாக அமர்ந்து யோசித்தீங்கன்னா மாற்றிடுவீங்க. இன்னும் சொல்லப்போனால் சாவகாசமாக அந்த வீட்டில் உட்கார்ந்திருந்து பேசியிருந்தாங்கனால மாறிடுவீங்க. ஆனால் அதற்குள்ளாக நடக்கக்கூடிய சண்டை, அதற்குள்ளாக நடக்கக்கூடிய சச்சரவுகள் தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். அதற்கப்புறம் இவர்கள் இந்த வாழ்க்கையில் இந்த கயரை பயன்படுத்தவே வேண்டாம் என்றால் கூட பரவாயில்லை என்ற ஏன் வருது அப்படின்னா, எல்லா பொருளும் ஏதோ ஒரு நேரத்தில் தேவைப்படுகிறது. அது எப்போ தேவைப்படும் தெரியாது, அது எப்போ வேண்டும் என்று தெரியாது. ஆனால் அது மனிதனுக்கு என்னன்னா, யாருக்கோ என்றைக்கோ ஒரு நெருக்கடியில் தேவைப்பட்ட பொருட்கள் தனக்கும் தேவைப்படுமே என்று நினைத்து வாங்கி வைக்கிறான். பழைய குடும்பங்களில் அதனால்தான் எதையும் வீணாக்க வேண்டாம் என்று வைத்துட்டே இருந்தாங்க. நிறைய நேரங்களில் கொடுக்காமலே அதை அப்படி காலாவதி ஆக்கினார்கள். ஆனால் இந்த கதை போன்ற ஒரு இலக்கியம் நமக்கு ஒரு பாடத்தை புகட்டுகிறது. என்ன என்றால், மனித மனது என்பது விசித்திரமானது. அந்த மனித மனது என்பது நாம் நினைப்பது போல ஒரு ஆண் பெண் சேர்ந்து வாழ்வதன் வழியாக இனிமையான வாழ்க்கையை மட்டும் வாழலை. சண்டையை, சச்சரவுகளை, பிரச்சனைகளை சந்தித்து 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 அதிலிருந்து ஒரு தீர்வை கண்டு அந்த தீர்விலிருந்து தனக்கான வாழ்க்கையை உருவாக்கி கொள்கிறார்கள். அதே விஷயத்தைத்தான் உலகமும் பேசுகிறது, உலகமும் சந்திக்கிறது.